இன்றைக்கி ragi dosa, ragi uthappam எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ragi dosa செய்கிறதுக்கு ஒரு கப் ராகி எடுத்திருக்கேன். ஒரு கப் சகப்பரிசி எடுத்திருக்கேன். அரை கப் உளுந்து எடுத்திருக்கேன். முழு உளுந்து எடுத்திருக்கேன். தோல் உளுந்துன்னா இன்னொரு கால் கப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துருக்கேன். இது எல்லாமே ஒரு எட்டு மணி நேரம் ஊற வச்சுக்கணும். சிகப்பரிசி ஊறுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். அதனால் எட்டு மணி நேரம் ஊறணும். ஊறின அரிசியெல்லாம் நல்லா கழுவிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக போட்டதுனால மிக்சி ஜாரில் அரைச்சிக்கலாம். இந்த மாவு அரைக்கிறதுக்கு ஒரு அரை கப் தண்ணி ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு நல்லா கைனாலேயே நல்லா கரைச்சி விடணும். நல்லா கலந்து விடணும். இது ஓவர் நைட்டு புளிக்க வைக்கணும். ராகி மாவு அரைச்சிட்டு புளிக்க வச்ச பிறகு இந்த மாதிரி கலரில் தான் இருக்கும். அதுக்கப்புறம் எல்லாத்தையும் நல்லா கலந்து விடணும். இந்த மாதிரி இருக்கிறனால தண்ணி ஊற்ற வேண்டாம், இந்த பதத்துலேயே இருக்கட்டும். தோசைக்கல்லை நல்லா காய வச்சுட்டு எண்ணெய் தடவிட்டு நல்லா மெல்லிசாக ஊற்றிக்கலாம். அது மேலே கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு பக்கம் வெந்த பிறகு திருப்பி விட்டுறலாம். தோசை எடுத்துடலாம். அடுத்து ragi uthappam எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ரெண்டு கரண்டி மாவு ஊற்றிக்கலாம். இது பரப்பி விட வேணாம், கொஞ்சம் மொத்தமாக தான் இருக்கணும். அது மேலே பொடியாக கட் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக தக்காளி சேர்த்துக்கலாம், பொடியாக கட் பண்ணதை. கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். இதில் பச்சை மிளகா கூட சேர்த்துக்கலாம், நான் சேர்த்துக்கல. சுற்றி எண்ணெய் சேர்த்துக்கலாம். மேல் பக்கம் வெந்த பிறகு திருப்பிடலாம். ரெடி ஆயிடுச்சு, எடுத்துடலாம். இந்த மாதிரி அளவுகளோடு நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.